இப்போது குடிநீருங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா, குடிப்பதற்கு ஏற்ற நீர் அது குடிநீர், அப்படி தானே? குடிநீரின் சுவைங்கிறது இயற்கையாகவே ஒரு இடத்துல போர் போட்டால் அதுலேருந்து வர தண்ணி வந்து குடிப்பதற்கு ஏற்றது அப்படின்னு சொல்லிட்டு இது இருந்தால் அது குடிநீர்னு நம்ம பயன்படுத்தணும். கடந்த காலங்கள்லலாம் இந்த வாட்டர் கேன்லாம் வர தண்ணி கேன்லாம் போடுறாங்களே, இது வராத காலகட்டங்களில் என்ன பண்ணாங்கனாக்கா, குடிப்பதற்கு ஏற்ற நீர் எங்கே கிடைக்குதோ அங்கே போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து எல்லோரும் குடித்தாங்க. ஒரு ஊர் இருக்குதுன்னா அங்கே வந்து 4 அடிப்பைப்பு இருக்கும். போர் போடுவாங்க, நிறைய இடத்துல போர் போடுவாங்க. சில இடத்துல தான் நல்ல தண்ணி வரும். அந்த நல்ல தண்ணி வர்ற இடத்துல எல்லோரும் போய் பிடிச்சி அந்த ஊரில் உள்ளவங்க எல்லோரும் குடிப்பாங்க. எல்லா தண்ணியும் நம்ம குடிச்சிட முடியாது. எல்லா தண்ணியும் குடிப்பதற்கு ஏற்றதாக இருக்காது, சுவை இழந்து போச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நல்ல தண்ணி கிடைக்கவே இல்லை. அபூர்வமாக எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த போரில் தாங்க நல்ல தண்ணி கிடைக்குது. இந்த வேறு எங்கேயுமே சுற்று வட்டாரத்தில் நல்ல தண்ணியே கிடையாது அப்படிங்கிற நிலமை ஆகிப்போச்சு. அதாவது நல்ல தண்ணி குடிநீரில் வந்து சுவை இல்லை, அதை தான் நான் சொல்கிறேன். குடிநீர் என்பது சுவை இழந்ததாக மாறிவிடுகிறது. ஏன் அப்படின்னு நம்ம இதை கேட்கணும். குடிநீர்னால் முதல்ல என்னங்கிற முதல்ல தெரிஞ்சுக்கணும். குடிப்பதற்கு சுவையாக இருக்குதுல்ல, அந்த நீர் வந்து எப்படி குடிப்பதற்காக ஒரு தண்ணி சுவையாக இருக்குது, இன்னொரு இடத்துல போர் போட்டால் அந்த சுவை மற்ற இடத்துல இல்லாமல் போகுது அப்படின்னா, குடிப்பதற்கு சுவையாக இருக்கிறது என்றால் அது வந்து என்னன்னாக்கா, அதாவது இந்த மாதிரி தண்ணி கேன்லலாம் நம்ம வந்து கெமிக்கல் சேர்க்குறோம்ல, அது சேர்க்காம இயற்கையாகவே ஒரு இடத்துல போர் போட்டு அந்த போர்லேருந்து வர்ற தண்ணீர் வந்து நம்ம குடிப்பதற்கு சுவையாக இருக்குது அப்படின்னா அதோட அர்த்தம் என்னன்னாக்கா, அது வந்து பெட்ரோல் டீசல் மாதிரி. பெட்ரோல் டீசல் வந்து அது பெட்ரோலாகவும் டீசலாகவும் மாறுவதற்கு, பெட்ரோலியமாக மாறுவதற்கு, பெட்ரோலியத்துலேருந்து தான் பெட்ரோல் டீசல்லாம் பிரித்து எடுக்கிறாங்க. அப்போ பெட்ரோலியமாக அது மாறுவதற்கு நிறைய வருஷங்கள் தேவைப்பட்டது, அப்படி தானே? நிறைய வருஷங்கள் அதுக்கு பூமிக்கு அடியில் நிறைய நிறைய மாற்றங்கள், வேதியியல் மாற்றங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு தான் அது நமக்கு பெட்ரோலியமாக கிடைத்து அதிலிருந்து பெட்ரோல் டீசல் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க, எரிவாயுன்னெலாம் பிரிக்கிறாங்க. பெட்ரோலியமாக மாறுவதற்கு பல வருடங்கள் தேவைப்படுகிறது. அப்போ தான் அது பெட்ரோலியமாக மாறும். ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி மரங்கள் இதெல்லாம் உள்ளே போய் பூமிக்குள்ளே போய் மக்கி மக்கி அது வந்து பெட்ரோலியமாக மாறுது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அப்போ பெட்ரோலியமாக மாறுறதுக்கு எப்படி உங்களுக்கு பல வருஷம் தேவைப்பட்டதோ அது மாதிரி குடிநீராக மாறுவதற்கும் உங்களுக்கு வந்து பல வருஷம் தேவை. ஒரு 100 வருஷமாக தேவைப்படலாம். பெட்ரோலியமாக மாறுவதற்கு உங்களுக்கு ஒரு 1000 வருஷமோ 2000 வருஷமோ தேவைப்படலாம். ஆனால் குடிநீராக மாறுவதற்கு பூமிக்கு அடியில் உள்ள குடிநீர் நீர் வந்து பூமிக்கு அடியில் போய் மழை நீர் வந்து பூமிக்குள்ளே போகுது, அப்படி தானே? அந்த நீர் வந்து குடிநீராக மாறுவதற்கு ஒரு 100 வருஷமாக தேவைப்படும். அந்த நீர் பூமிக்குள் சமைக்கப்பட வேண்டும். அங்கே வந்து நல்ல வேதியியல் மாற்றங்கள் நடைபெற்றால் தான் அது குடிப்பதற்கு ஏற்ற நீராக அது மாறும்.
அப்போ இப்போ ஏன் வந்து நிறைய ஊர்களில் குடிநீரே கிடைக்க மாட்டேங்குது? அப்படி ஒரு நிலைமை வரும்போது தான் தண்ணி கேன் வருது. தண்ணி கேனில் என்ன பண்ணுறாங்க, சோடியம் கார்பனேட் அப்படிங்கிற செயற்கை சுவையூட்டியெல்லாம் சேர்த்து, சில கெமிக்கல்லாம் சேர்த்து, அதை செயற்கையான சுவையை சேர்த்து அதை குடிநீராக நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ இன்றைக்கி நிறைய ஊர்களில் குடிநீர் வந்து சுவையாகவே இல்லை. போர் போட்டால் வருகிற தண்ணீர் சுவையாகவே இல்லை, சுவை இழந்து விட்டது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இருக்கிற எல்லா தண்ணியும் நம்ம எடுத்துட்டோம், இருக்கிற பூமிக்கடியில் உள்ள எல்லா குடிநீரையும் நாம் உறிஞ்சிட்டோம்னு அர்த்தம். தீந்து போச்சு, குடிநீர் என்பது தீந்து போச்சு. இப்போ பெட்ரோலியம், டீசல், பெட்ரோலியம்ங்கிறது இன்னும் எத்தனை வருஷத்துக்கு வரும்? ஒரு 300 வருஷத்துக்கு வரும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு பெட்ரோலியம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. 300 வருஷத்துக்கு அப்புறம் எல்லாம் காலி ஆகிடும். அதே மாதிரி தான் குடிநீர் என்பது அது பெட்ரோலியம் உருவாவதற்கு, பெட்ரோலியமாக மாறுவதற்கு அந்த வேதியியல் பரிசோதனைகள், அந்த வேதியியல் மாற்றங்கள் நிகழ்வதற்கு 1000 வருஷம், 1500 வருஷம் கூட ஆகியிருக்கலாம், பல ஆயிரக்கணக்கான வருஷங்களோட ஆகியிருக்கலாம். ஆனால் தான் அது பெட்ரோலியமாக நமக்கு கிடைக்கிறது, அப்படி தானே? அப்போ குடிநீராக நமக்கு கிடைப்பதற்கு நமக்கு ஓரிரு 100 ஆண்டுகளாக தேவைப்படும். பூமிக்குள்ளே போகிற அந்த குடிநீர் வந்து சமைக்கப்பட வேண்டும், உள்ளுக்குள்ளே போய் மாற்றங்கள், நிறைய மாற்றம், பக்குவப்படுத்தப்பட வேண்டும். அது வந்து அதுக்கு என்ன நிகழ்வு நிகழுதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு குடிநீர் ஏன் குடிநீராக, அது ஏன் டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா, அது வந்து ஒரு 100 வருஷமாவது அங்கே ஏதோ மாற்றம் நடக்குது. பூமிக்குள்ளே போகிற அந்த மழை குடிநீர் வந்து, மழை நீர் வந்து அங்கு பூமிக்குள்ளே போய் அது பூமிக்கு அடியில் அங்கே நீரோட்டம் இருக்கும், அதெல்லாம் அங்கே போய் நிறைய மாற்றங்கள் நடந்து அது வந்து பக்குவப்படுத்தப்பட்ட பிறகு தான் குடிநீராக மாறுகிறது. எப்படி பெட்ரோலியமாக மாறுவதற்கு உங்களுக்கு ஆயிரக்கணக்கான வருஷங்கள் தேவைப்பட்டதோ, அதே மாதிரி குடிநீராக மாறுவதற்கும் உங்களுக்கு சில 100 வருடங்கள் தேவை. அப்படி சில 100 வருடங்களுக்கு பிறகுதான் அது குடிநீராக மாறும். இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வந்து மதுபானம் தயாரிக்கணும்னா என்ன பண்ணுவீங்க? அதை புளிக்க வைக்கணும், பழங்களை போடணும், புளிக்க வைக்கணும், ஒரு 6 மாதமாவது வெயிட் பண்ணணும். காத்திருந்தால் தான் அது மதுபானமாக மாறும். ஒரே நாளில் அது மதுபானத்தை அவங்கள மாற்ற முடியுமா? மாற்ற முடியும். இன்றைக்கி நிறைய அதுக்கான கெமிக்கல்லாம் போட்டு உங்களுக்கு உடனே உடனே மதுபானத்தை தயாரிக்கிறாங்க. அதனால உடம்பு கெடும், அது வேறு விஷயம். ஆனால் ஒரு இயற்கையான மதுபானத்துக்கு நீங்கள் காத்திருக்கணும். ஒரு திராட்சை ரசம், ஒயின்லாம் நீங்கள் தயாரிக்கணுன்னாக்கா ஒரு 3 மாதம் 4 மாதம் காத்திருக்கணும். சில பியர் ரொம்ப வருஷம் கடந்தால் தான் சில நல்ல சிறப்பான மதுபானம் கிடைக்கும். அப்போ காலமும் உங்களுக்கு தேவை. ஒரு மதுபானம் தயாரிப்பதற்கு, நல்ல தரமான மதுவை பெறுவதற்கு காலம் பொறுத்திருக்க வேண்டும், பல காலம் பொறுத்திருக்க வேண்டும். அதே மாதிரி தான் உங்களுக்கு நல்ல குடிநீர் வேணும்னா அதற்கு சில 100 வருடங்கள் தேவை. அப்படி சில 100 வருடங்கள் தேவை கழிந்தால்தான் உங்களுக்கு நல்ல குடிநீர் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி சேகரிக்கப்பட்ட பூமிக்கடியில் சேகரிக்கப்பட்ட குடிநீரை தான் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, போரை போட்டு முற்றிலும் உறிஞ்சி துணி துவைப்பதற்காக எல்லாத்துக்கும் பயன்படுத்திட்டோம். நாம் நினச்சிக்கிட்டோம் பூமிக்கு அடியில் இருக்கிற எல்லா நீருமே குடிநீர்னு நம்ம நினச்சிக்கிட்டோம்.
கிடையாது. ஒரு 100 வருஷமாவது அது அது வந்து பக்குவப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். அங்கே நிறைய மாற்றங்கள் தேவைப்படுகிறது. அந்த நீரில் ஏற்படுகிற மாற்றங்கள், அதன் பிறகுதான் அது குடிநீராக அது மாறுகிறது. குடிநீரில் உள்ள சுவை இருக்குல்ல, நமக்கு பிடிச்சிருக்கு, இந்த தண்ணி டேஸ்ட்டாக இருக்குன்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த டேஸ்ட்டை அடைவதற்கு, அந்த சுவையை அடைவதற்கு சில நூறு வருடங்கள் தேவை. அந்த சில நூறு வருடங்களை கடந்தால்தான் அந்த நீரானது அந்த சுவையை அடைகிறது. நாம் என்ன பண்ணோம், ஆழ்குழாய் கிணத்தை போட்டு மின் மோட்டார்களை இறக்கி கிணறுகளை தோண்டி மின் மோட்டார்களை போட்டு, அது மாதிரி ஆழ்துளை கிணறுகளை போட்டு போரை போட்டு பூமிக்கு அடியில் இருக்கிற குடிநீர் அனைத்தையும் உறிஞ்சி என்ன பண்ணிட்டோம், வந்து யூஸ் பண்ணி முடிச்சிட்டோம், பயன்படுத்தி முடிச்சிட்டோம். பூமிக்கு அடியில் குடிநீர் என்பது இல்லாத அளவுக்கு அதை எடுத்து நம்ம பயன்படுத்தி குளிப்பதற்காகவும் துணி துவைப்பதற்காகவும் குடிப்பதற்காகவும் நம்ம முற்றிலும் பயன்படுத்தி அதை வீணாக்கி விட்டோம். அதனால தான் இன்றைக்கி பூமிக்கு அடியில் எந்த ஊருக்கு போனாலும் உங்களுக்கு நல்ல குடிநீர் கிடைப்பதே இல்லை. ஏனென்றால் எல்லாவற்றையும் நாம் போர் போட்டு உறிஞ்சி வெளியே எடுத்து விட்டோம். அது காலியாகிவிட்டது. இனிமேல் குடிநீர் வேண்டுமென்றால், இயற்கையான குடிநீர் உங்களுக்கு வேண்டுமென்றால் சில நூறு வருடங்கள் காத்திருக்க வேண்டும். அப்போ தான் இயற்கையான குடிநீர் உங்களுக்கு வரும், கிடைக்கும். இயற்கையாகவே அந்த குடிநீர், அதை விட நீங்கள் அது வரைக்கும் நீங்கள் பொறுத்து தான் இருக்கணும். அந்த குடிநீர் உங்களுக்கு கிடைக்காது. ஆனால் அந்த ஆற்று நீரை குடித்தா அதில் ஒரு சுவை இருக்கும். ஆற்று நீர், மழை நீரை குடித்தா அது ஒரு சுவை இருக்கும். ஆனால் குடிநீர் என்பது அது வேறு. அது வந்து சில ஓரிரு நூறு வருடங்களாவது நீங்கள் காத்திருந்தால் தான் பூமிக்குள்ளே போகிற அந்த மழை நீர் வந்து பல வேதிவினைகளுக்கு அப்புறம் அது நிலத்திற்கு மேலேருந்து உள்ளே போகுது. பல மழை, நிறைய நாள் மழை பெய்யும், நிறைய நாள் தண்ணி உள்ளே போகும். அது உள்ளுக்குள்ளே அவ்வளோ மாற்றங்கள் நடந்து அதன் பிறகு தான் அது குடிநீராக மாறுது. 100 வருடங்களுக்கு மேலே தேவைப்படும். பெட்ரோலியம் உருவாகுவதற்கு ஆயிரக்கணக்கான வருடம் தேவைப்படும், பல ஆயிரக்கணக்கான வருடங்கள் தேவைப்படும். ஆனால் நல்ல குடிநீர் உங்களுக்கு கிடைப்பதற்கு மழைநீர் உள்ளே போகுது. அந்த மழைநீர் வந்து பூமிக்குள்ளே போயிட்டு அது நல்ல குடிநீராக மாறுவதற்கு ஒரு சில நூறு வருடங்கள் தேவைப்படும். ஒரு 100 வருஷம் தேவைப்படலாம், அல்லது 200 வருஷம் தேவைப்படலாம், அல்லது 50 வருஷம் கூட தேவைப்படலாம். அல்லது 50 வருஷம் அப்படிங்கிறத விட 100 வருஷம் கண்டிப்பாக தேவைப்படும். அப்போ தான் அது குடிநீராக மாறும். குடிநீருக்கோட முக்கியத்துவத்தை பாருங்கள். குடிநீர் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் நிறைந்ததுன்னு இப்போ உங்களுக்கு தெரியுதா? நாம் என்ன பண்ணிட்டோம், போர் போட்டு கிணறை வெட்டி அதில் மின் மோட்டார்களை இறக்கி சும்மா இறன்னு இறைச்சிட்டோம், உறிஞ்சி தள்ளிட்டோம். பூமிக்கு அடியில் குடிநீரே இல்லை. குடிநீர் என்பது அவ்வளோ அபூர்வமானது என்பது தெரியாமலேயே அதை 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 உறிஞ்சி தள்ளி அதை எடுத்து நம்ம துணி துவைச்சிட்டோம், பாத்திரம் கழுவிட்டோம், குளிச்சிட்டோம், டாய்லெட்டுக்கு ஊற்றிட்டோம், கக்கூஸ் கழுவுறதுக்கு ஊற்றிட்டோம். குடிநீர் என்பது அவ்வளோ மதிப்பு வாய்ந்தது, அவ்வளோ எளிதாக உங்களுக்கு கிடைக்காது. அப்படிப்பட்ட குடிநீரை கக்கூஸ் கழுவுறதுக்காக பயன்படுத்திட்டோம், பாத்திரம் கழுவுறதுக்காகவும் துணி துவைப்பதற்காகவும் பயன்படுத்திட்டோம், வீட்டை கழுவுறதுக்காகவும் பயன்படுத்திட்டோம். இப்போ பூமிக்கடியில் குடிநீரே இல்லை. ஏன்னா வீட்டுக்கு வீடு போரு.
வீட்டுக்கு வீடு போரை போட்டு உறிஞ்சி தள்ளியாச்சு. அதனால தான் சில சில கிணறுகளில் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நல்ல தண்ணி இருந்தது. இப்போ பார்த்தா நல்ல தண்ணி இல்லை. ஏன் இந்த சுவை மாறுது? எல்லாத்தையும் எடுத்தாச்சு. நிலத்துக்கு அடியில் இருந்த குடிநீரை உறிஞ்சி தள்ளியாச்சு. நம்ம எடுத்து யூஸ் பண்ணிட்டோம், பயன்படுத்திட்டோம். அதனால் அதில் அந்த குடிநீர் இப்போ கிடைக்கிறது இல்லை. ஆரம்பத்தில் கிடைச்ச குடிநீர் வந்து இப்போ கிடைக்கிறது இல்லை. எல்லாம் காலி ஆயிடுச்சு. இன்னும் திரும்ப நீங்கள் குடிநீர் வேணுமா? இன்னும் 100 வருஷம் பொறுத்து இருக்கணும். அந்த மின் மோட்டார்கள் இருக்குது பாருங்கள், அதனால தான் வந்து இந்த நிலைமை. மின் மோட்டார்கள் வந்து ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ தண்ணியை இறச்சி வெளியே தெளியுது. ஒரு மின் மோட்டார் 5 ஹார்ஸ் மோட்டார்னு சொல்லுவாங்க. 5 குதிரை திறன் கொண்ட மோட்டார். அதிலெல்லாம் அப்படி இறச்சி வெளியே தள்ளிடுது இல்லை. பூமிக்கு அடியில் இருக்கிற எல்லா நீரும் வெளியில் வந்துடுது. நான் குடிநீர் வந்து வெளியில் வந்துடுது. அப்புறம் வந்து இப்போ மழை பெய்யுது, திரும்ப பூமிக்குள்ளே போகுது, அதே பூமிக்குள்ளே தான் போகுது. அந்த தண்ணி ஏன் சுவையாக இல்லை அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் இருக்குது. ஏன்னா அது சுவையாக மாறுவதற்கு உங்களுக்கு 100 வருஷமாக தேவை. அப்படி வந்து சுவையாக மாறிய குடிநீரை தான் நாம் எல்லாத்தையும் குடிச்சிட்டோம், குளிச்சிட்டோம், பாத்திரத்தை விளக்கிட்டோம், துணி துவைக்கிறதுக்காக பயன்படுத்திட்டோம். இப்போ சுவையான குடிநீர் எங்கேயுமே இல்லை. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, தண்ணி கேனில் வந்து என்ன பண்ணுறாங்க, செயற்கையான குடிநீர் தண்ணி கேனில் வந்து செயற்கையான கெமிக்கலை சேர்த்து அதை செயற்கையான சுவை கொண்ட குடிநீராக மாற்றுறாங்க. அந்த கெமிக்கல் பயன்படுத்துறதுனால எலும்புகள் பலவீனமாகுது, எளிதாக உடைந்து விடுகிறது, உதிர்ந்து விடுகிறது, நொறுங்கி விடுகிறது, எலும்பு சிதைஞ்சு விடுகிறது. அந்த சோடியம் கார்பனேட்டுன்னு ஒரு கெமிக்கல் சேர்க்குறாங்க அந்த தண்ணி கேனில். அப்புறம் வீட்டுக்கு வீடு இப்போ வந்து நீரை சுத்திகரிக்கின்ற அந்த இது இருக்குது, அதில் வந்து கெமிக்கல் அந்த சுவையை சேர்க்கிறது, செயற்கையான சுவையை வந்து அந்த தண்ணீரில் சேர்க்கிறது. சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரில் வந்து செயற்கையான சுவையை சேர்த்து நம்ம கொடுக்குறாங்க. அந்த கெமிக்கல் இருக்குல்ல, அந்த செயற்கையான சுவையை சேர்ப்பதற்காக பயன்படுத்தப்படுகிற அந்த கெமிக்கல் வந்து என்ன பண்ணுதுன்னா நமது எலும்பை பலமிழக்கச் செய்கிறது. எலும்பு வந்து சிதைவதற்கு காரணமாக இருக்கிறது. எலும்புகள் வந்து நொறுங்குவதற்கு காரணமாக இருக்கிறது. டக்குன்னு புட்டுக்குமா. இதை வந்து ஒரு தண்ணி கேன் ஓனரே சொன்னார். ஆனால் தண்ணி கேனில் வந்து இன்னும் அதிகமாக சேர்க்குறாங்க. நம்ம வீட்டுக்கு பயன்படுத்துகிற அந்த நீர் தண்ணி குடிநீர் சுத்திகரிப்பில் வந்து குறைவாக சேர்க்குறாங்க கெமிக்கல். தண்ணி கேன் பயன்படுத்துகிற அந்த தொழிற்சாலையில் வந்து அது அதிகமாக சேர்க்குறாங்களாம். ஏன்னா அந்த தண்ணி கேன் வந்து ஒரு 20-30 நாள், ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கணுங்கிறக்காக கெமிக்கல் அதிகமாக சேர்க்குறாங்க. அதனால் அந்த தண்ணி கேனில் உள்ள தண்ணீரை குடிக்கிறவங்களுக்கு எலும்புகள் சீக்கிரம் பலம் இழந்துடும். பாருங்கள், அது ஒரு கெமிக்கல். தினம் தினம் மருந்து மாதிரி அது உடம்போட சேருது. நம்ம ஒரு மாத்திரை சாப்பிட்றோம் அல்லது மருந்து சாப்பிட்றோம், தினம் தினம் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அதே மாதிரி இந்த கெமிக்கல் இருக்குல்ல, அது நம்ம தினம் தினம் உடம்புல போய்கிட்டே இருக்குது. அப்போ அது எவ்வளோ பெரிய விளைவை ஏற்படுத்தும் பாருங்கள். சீக்கிரமாகவே எலும்பை வந்து பலமிழக்க செஞ்சிடும். டக்குன்னு நீங்கள் ஏதாவது கை தாங்கலாக கீழே உட்காந்திங்கனாக்கா கை ஒடிஞ்சிரும், எலும்பு ஒடிஞ்சிரும், மூட்டு வந்து செதஞ்சிரும்.
இன்றைக்கி உள்ள அந்த செயற்கை குடிநீரால் ஏற்பட்ட விளைவு. இயற்கை குடிநீரை நாம் அதன் அருமை தெரியாமல் வீணாக்கி தொலைத்து விட்டோம், முற்றிலும் வீணடித்து விட்டோம். அருமை தெரிஞ்சாலும் என்ன பண்ணியிருப்போம்னு தெரில. வீட்டுக்கு வீடு போரு போட்டு பூமிக்கடியில் இருக்கிற அந்த பொக்கிஷம், குடிநீர் என்பது ஒரு பொக்கிஷம். அது உருவாவதற்கு நமக்கு சில ஓரிரு நூறு வருடங்களாவது நமக்கு தேவை. அப்படி காத்திருந்து உருவான குடிநீரை நாம் முற்றிலும் வீணடித்து விட்டோம். பூமிக்கு அடியில் குடிநீரே இல்லை. எங்கேயாவது அரிதாக எங்கேயாவது இருக்கும். அந்த இடத்துலையும் இன்னொரு 10 வருஷம் கழித்து போனால் அந்த குடிநீர் அந்த சுவை கிடைக்காது. அதனால் வந்து குடிநீர்னால் என்னங்கிற முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். அது வந்து பெட்ரோலியம் பொருளுக்கு இணையானது. பெட்ரோலியம் நிலக்கரி போன்றது. நிலக்கரி உருவாவதற்கு பல ஆயிரம் வருடங்கள் தேவைப்படுது. அது மாதிரி குடிநீராக மாறுவதற்கு மழை நீர் வந்து பூமிக்கடியில் போகுது. அந்த மழை நீர் வந்து பூமிக்கடியில் போயிட்டு அது குடிநீராக மாறுவதற்கு ஓரிரு நூறு வருடங்கள் தேவை. காத்திருந்து காத்திருந்து தான் அதை பெற வேண்டும். இன்னும் 100 வருஷம் கழித்து தான் நமக்கு பூமிக்குள்ளே இருக்கிற நீர் அனைத்தும் குடிநீராக மாறும். ஏன்னா இப்போ இயற்கையோடு இணைஞ்ச மனித வாழ்க்கை 2040 முடிஞ்சிடும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040 தொடங்கும். இயந்திர அறிவியல் உலகம் 2040ஓட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் யாரும் மின் மோட்டார் என்பது செயலிழந்துடும். 2040க்கு பிறகு யாருமே மின் மோட்டார் பயன்படுத்த மாட்டாங்க. மின்சார உற்பத்தி நின்று போய்விடும். மின் மோட்டாரே யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது பூமிக்கடியிலேருந்து நீங்கள் தண்ணியை நீங்கள் நிறைய எடுக்கவே முடியாது. நீங்கள் வந்து ஏதாவது கிணறு வெட்டியிருப்பாங்க, அந்த கிணத்துல போய் மொண்டு மொண்டு தான் ஒரு ஒரு வாளி கோருவீங்க. அதனால் வந்து குடிநீர் வந்து தட்டுப்பாடு ஏற்படாது. குடிநீர் வந்து எல்லாம் முழுவதும் தீர்ந்து போய்விடாது. நம்ம 8 கோடி மக்கள் இருக்கலாம், எல்லாருமே கிணத்துலேருந்து தண்ணி எடுப்பாங்க. கிணத்துலேருந்து தான் இனிமேல் தண்ணி எடுப்பாங்க. பக்கெட்டை போட்டு தண்ணி எடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருமே பக்கெட் போட்டு எடுத்தாக்கா அந்த குடிநீர் வந்து தீர்ந்து போகாது, முற்றிலும் காலியாகுது. எப்போ காலியாகுதுன்னா மின் மோட்டார் போட்டு இறைக்கிறோம் பார்த்தீங்களா? மின் மோட்டார் போட்டு அந்த கிணத்துல உள்ள தண்ணீரை வேகமாக இறைக்கிறோம் பாருங்கள். ஒரு 10 நிமிஷத்தில் 15-20 நிமிஷத்தில் ஒரு 1000 லிட்டர் குடிநீர் தொட்டி நிறைஞ்சிருது. அப்புறம் 5 வாட்ஸ் மோட்டார் அப்படியே சரசரன்னு தண்ணி வெளியே போய் சாடிடுது. இதனால தான் குடிநீர் நிலத்துக்கடியில் உள்ள அந்த குடிநீர் முற்றிலும் தீர்ந்து போக அதான் காரணம், சுவையான குடிநீர். இப்போ எல்லாம் தண்ணியெல்லாம் சுவை இழந்து போக இந்த மின் மோட்டார் தான் காரணம். 2040க்கு பிறகு மின் மோட்டாரெல்லாம் எதுவுமே இருக்காது, பயன்பாட்டில் இருக்காது. 2040க்கு அப்புறம் ஒரு அப்போ கூட இந்த சூரிய ஒளியால் ஏதாவது கொஞ்சம் கொஞ்ச காலத்துக்கு மின்சாரத்தை வச்சு உற்பத்தி செஞ்சு மின் மோட்டார்களை பயன்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் அது ரிப்பேர் ஆனால் அது பழுது பார்க்க ஆள் இருக்காது அப்படின்னு போட்டு ஒரு 2060க்கு மேலே அதுக்கப்புறம் போயிட்டிங்கன்னா மின் மோட்டார்களே கிடையாது. மழை பெய்கிற தண்ணி வந்து பூமிக்குள்ளே போய் அப்புறம் ஒரு 100 வருஷம் கழித்து அது குடிநீராக மாறும். அப்புறம் எல்லோரும் வந்து அவங்கவுங்க வீடு பக்கத்தில் இருக்கிற கிணறுகளில் வாளியை வச்சு மொண்டு குடிநீராக குடிச்சிக்க வேண்டியதான். ஒரு 100 வருஷம் கழித்து தான் உங்களுக்கு குடிநீரே கிடைக்கும். 2040க்கு பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு உங்களுக்கு குடிநீர் வேண்டுமென்றால் ஒரு 100 வருஷம் காத்திருக்கணும். அது மழை பெய்கிற தண்ணீர் பூமிக்குள்ளே போய் அது வந்து நிறைய மாற்றங்களை சந்தித்து, வேதிவினை மாற்றங்களை சந்தித்து, அதன் பிறகு அது குடிநீராக மாறுவதற்கு ஒரு 100 வருஷமாவது நம்ம காத்திருக்கணும். அதன் பிறகு பூமிக்குள்ளே இருக்கிற எல்லா தண்ணீருமே குடிநீராக தான் இருக்கும். அப்போது நம்ம கிணறு, நாம் வந்து ஒரு திட்டமிட ஒரு உலகத்தை உருவாக்கி அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். அதற்கான வரைபடம் என்கிட்ட இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு உலகத்தை உருவாக்கி, அதாவது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை எப்படி இருக்கணும், அந்த உலகம் எப்படி இருக்க வேண்டும், அந்த உலகத்தில் மக்களுடைய குடியிருப்புகள் எப்படி இருக்க வேண்டும், கட்டிடங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்த விவரம் வரைபடம் என்னிடம் இருக்கிறது. அந்த வரைபடத்தை அடிப்படையாக கொண்டு நாம் ஒரு உலகை உருவாக்க வேண்டும், உலகம் முழுவதும் உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்கும்போது கிணறுகளையும் நம்ம நிறைய உருவாக்கணும். ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துக்கும் 3 கிணறு கொடுக்குறோம் குடியிருப்பு பகுதிகளிலே. அப்புறம் ஒவ்வொரு விளைநிலம், ஒவ்வொருத்தருக்கும் 2-2 ஏக்கர் விளைநிலம். அந்த விளைநிலத்தில் ஒரு கிணறு ஒவ்வொருத்தருக்கும். ஒரு குடும்பத்தில் 16 பேர் இருப்பாங்க. 16 பேருக்கு தலா 2 ஏக்கர் விளைநிலம். ஒவ்வொரு 2 ஏக்கர் விளைநிலத்துலேயும் ஒரு கிணறு. அப்படின்னா ஒரு கூட்டு குடும்பத்துக்கு சொந்தமான 32 ஏக்கர் விளைநிலத்தில், ஒரு கூட்டு குடும்பத்தில் உள்ள 16 பேருக்கு சொந்தமான 32 ஏக்கர் விளைநிலத்தில் 16 கிணறுகள் இருக்கும். இதெல்லாம் நாம் உருவாக்கி கொடுக்கணும். அந்த கிணறுகளில் இன்னும் ஒரு 2040க்கு அப்புறம் ஒரு 100 வருஷம் கழித்து அந்த கிணறுகளில் நல்ல தண்ணீர் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல 100 வருஷம் கழித்து அந்த குடிநீராக அது மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே வந்து மின் மோட்டார்கள் எதுவுமே கிடையாது. அதனால வந்து அளவுக்கு அதிகமாக நீங்கள் தண்ணியை வந்து நிலத்தடி நீரை வந்து நீங்கள் அளவுக்கு அதிகமாக எடுக்கவே முடியாது. இப்போ நம்ம வந்து நிறைய எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இப்போ பயன்படுத்துகிறத விட இப்போ நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ஒரு 200 மடங்கு பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் மின் மோட்டாரே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு எல்லா மக்களும் கிணத்துலேருந்து மொண்டு மொண்டு தான் பக்கெட்டை வச்சு, அல்லது வந்து ஒரு சின்ன பனை ஓலையால் செய்யப்பட்ட ஒரு பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டையை வந்து கட்டி தான் இறக்கி தண்ணியை மொண்டு குடிப்பாங்க. அப்போ அது குடிநீராக மாறும் ஒரு 100 வருஷம் கழித்து. அது வரைக்கும் நம்ம பொறுத்திருக்கணும். நம்ம வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் போயிட்டு நம்ம குடிநீர், சுவையான குடிநீரை குடிக்கணும்னா நம்ம ஒரு 100 வருஷம் காத்திருக்கணும். 100 வருஷம் கழித்து நாம் இப்போ கட்டி கொடுக்குற கிணத்தோட நிலைமை என்ன ஆகும்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ அந்த கிணத்தோட ஆயுட்காலம் வந்து 100 வருஷம் வருமா அப்படிங்கிறதும் சந்தேகம். அந்த அளவுக்கு, அல்லது 200 வருஷம் வருங்க, 300 வருஷம் வருங்க, அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட தொழில்நுட்பம் இருக்குது. அப்படி எதாவது இருந்தால் நீங்கள் அப்படி ஒரு கிணறு அவங்களுக்கு கட்டி கொடுக்கலாம். நாம் அவங்களுக்காக உருவாக்கி கொடுக்குற அனைத்து கிணறுகளும் 500 வருஷம் வரா மாதிரி, 1000 வருஷம் வரா மாதிரி உங்களால் கட்டி கொடுக்க முடியுமா? முடிஞ்சால் கட்டி கொடுங்க, புண்ணியமாக போகும்.